நல்வினை ஏன் போனோம்? நல்வினை நல்லது தானே, தீவினை வேணா போகலாம், நல்வினை ஏன் போகணும்?
பிறப்பு இருக்காது.
ஆஹ் நல்வினையும் ஒரு வினை தான்.
எதுவும் இல்லாத பூஜ்ஜியமாகணும் அப்படின்றாங்க.
ஆஹ் நல்வினைனா இப்ப ஒரு வேளை நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோ, அது நல்வினையா தீவினை?
உடல் வளர்ச்சிக்கு நல்லது.
நல்லது. ஆனா அது தீவினை வளருது இல்ல, மலம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அதை நம்ம உருவாக்கணுமா? நம்ம எதை உருவாக்கணும்?
நம்ம நல்லதுக்காக சாப்பிட்றோம்.
ஆஹ் ஆனா கெட்டது உருவாயிடுச்சு இல்ல, ஒருவேளை அது வெளியேறலைன்னா எவ்வளவு இது.
உடல் உபாதைகள் ஏற்படும்.
இப்ப விளக்கு ஏத்துறோம் ஒளிக்காக, நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? நல்ல விஷயம் தானே. ஆனா அது கீழே இருள் சூழ்ந்த விளக்குக்கு கீழே, அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? அது தீவினை தானே, இருள் தானே அது. அப்ப நீ நல்லது செஞ்சீங்கன்னா கூட ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன் ஒன்று வந்துட்டு இருக்கு. அப்ப இந்த கெட்டதை நிறுத்தணும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? நல்லதை நிறுத்தணும். அது எப்படி நல்லதை நிறுத்திட்டு நம்ம எப்படி வாழ்றது அப்படின்னு சொல்லி கேட்கிறோம்ல. அப்ப அவர் என்ன சொல்றாரு, நல்வினையும் தீவினையும்னா வினை தருவதை நம்ம நிறுத்தணும். இப்ப நீங்க பாட்டுக்கு உட்காந்து தவம் பண்ணீங்கன்னா யாருக்காவது பாதிப்பு உண்டா? இல்ல இல்ல. அது போன்ற ஒரு விஷயங்களை செய்யணும். அப்ப என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம எடுத்துக்கணும் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லி கரெக்டாக அனலைஸ் பண்ணி உள்ள போனோம்னா நல்வினைகளையும் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கணும். நல்வினைனா என்ன? கார் இருக்குன்றதுனால நம்ம ஆள் ஒருத்தர் சுத்திக்கிட்டே இருக்கிறாரு. கார் வாங்குறது நல்ல விஷயம் தான், ஆனா வாங்கிட்டு என்ன பண்றாரு, அதை வச்சு சுத்திக்கிட்டே இருக்காரு. அதனால விளையிறது என்ன? செலவு, அலைச்சல் எல்லாமே இருக்கு. அப்ப நல்வினையில கூட தீவினைகள் சேர்ந்துட்டு இருக்கு. அப்ப தவங்களை விட்டுட்டு நம்ம சுத்த ஆரம்பிச்சோம்னா அது தீவினையாகுதா நல்வினையாகுதா? அப்போ என்னன்னா வினை சார்ந்த விஷயங்கள் நம்ம செய்யணும். அதனால நல்வினையும் தீவினையும் போக்கு அப்படி சொல்றாங்க. கருவிகளை க கொல்லணுன்ற கருவினா